எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்னைக்கு pongal திருவிழாவை நம்ம என்ன பண்ணலாம், எல்லாருமே கிருஷ்ணரோட சேர்ந்து கொண்டாடலாம். ஏன்னா கிருஷ்ணர் தான் இதற்கான மூல காரணமே. கிருஷ்ணர் தான் நல்ல பசுமாடு மேய்க்கக்கூடியவர், பலராமர் தான் வந்து விவசாயம் செய்யக்கூடிய, கையில் எப்பயும் ஏற்கலப்பையோடு இருப்பார். ஸோ விவசாயம், பசு பராமரிப்பு, இதுதான் இது ரெண்டுத்தோடைய முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய திருவிழா தான் இந்த pongal திருநாள் அப்படிங்கிறது. இது ரெண்டையும் நம்ம கிருஷ்ண பலராமர் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால pongal அப்படிங்கிறது கிருஷ்ண பலராமரோட சேர்ந்து என்ன பண்ணலாம், நம்ம கொண்டாடலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பொங்கல்ல நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உணவுக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதை. உணவை உணவா பாருங்க, அது நம்ம அனுபவிக்க வேண்டிய பொருள் கிடையாது. நம்முடைய உடலை வளர்ப்பதற்கு தேவையான ஒரு கருவிதான். அதனால உணவை வந்து தேவையில்லாம வேஸ்ட் பண்ணாதீங்க, தேவையில்லாம சாப்பிடாதீங்க. உணவுக்கு மரியாதை கொடுத்து உணவு நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, தினசரி பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு உணவை சாப்பிட முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உணவு இல்லாம இந்த உலகத்துல எந்த உயிரும் வாழ முடியாது. மற்றதெல்லாம் இல்லாம வாழ்ந்துடலாம், ஆனா உணவு இல்லாம நம்ம இந்த உலகத்துல கண்டிப்பா வாழ முடியாது. இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்கு தான் இந்த pongal திருநாள் அப்படின்ற திருநாளை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை என்ன பண்ணலாம், இந்த pongal திருநாள்ல இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா.